Egg gravy எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாமா? இப்போ நாலு முட்டை எடுத்துக்கிட்டேன். பூண்டு, இஞ்சி, ரெண்டு தக்காளி, சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, தனியாத்தூள், வத்தப்பொடி, குழம்பு மசாலா தூள், வெங்காயம், onion. கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்க போகிறேன். முட்டை கிரேவி எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் செஞ்சால் சோம்பு, இதில் சோம்பு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கடுகு, கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் ஒன்று தான். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். அரைச்சது நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். எக் எக்கு கிரேவிக்கு நல்லா பச்சை வாடை போகணும். ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றலாம். கலக்கிடலாம், நல்லா கலக்கிடலாம். ஒரு கரண்டி உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா பச்சை வாடை போகணும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம், ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கிரேவி கிடைக்கும்.
ஸ்பூன் அளவு சொல்லு.
ஸ்பூன் இந்த அளவு தான் ஸ்பூன். வத்தப்பொடி போட்டுக்கலாம். லைட்டாக கறி மசாலா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி கொடுக்கலாம். வாட்டர் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். புதுசாக படிக்கிற பிள்ளைகள படிச்சுக்கலாம். உப்பு எல்லாம் உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கலாம். கொதிக்கணும். நல்லா பச்சை வாடெல்லாம் போயிருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தேங்காய்லாம் போடாதபடி எக்கு கிரேவி. எக்கை உடச்சி வச்சுக்கலாம். ஒரு எக்கு, டூ இப்படி உடச்சி வச்சுக்கலாம். த்ரீ, இப்படி உடச்சி வச்சுக்கலாம். ஃபோர், ஃபோர் எக்கு ஊற்றிருக்கேன். தீயை கம்மியாக தான் வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. தீயை வந்து கம்மியாக வச்சாதான் உங்களுக்கு எக்கு வந்து உடையாது. நம்ம க கரண்டி விடக்கூடாது, அதிலே கிடக்கணும். எல்லாம் பிரிஞ்சு வருது. கரண்டியை உடனே போடக்கூடாது. எக்கு கிரேவிக்கு அப்படியே மெதுவாக வேகணும். எடுத்து போடும்போது மெதுவாக எடுத்து போடணும். இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும்.
ஆடி போடணும், மெதுவாக போடணும், அவசரப்பட்டுறாதீங்க. முட்டையை பார்த்து போடணும். இப்போ அப்படி போட்டுடணும். இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றணும். நாலு, சரியா? ஃபோர், த்ரீ, இதான் ஃபோர். ஆடி போடணும். ஒன், உடையாமல் வந்துட்டு சுவையான எக்கு கிரேவி ரெடி ஆகிட்டு. இப்போ கடைசியில் இறக்கும்போது அப்படியே மல்லி இலை தூவிட வேண்டியதான். சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு, சோறுக்கு, சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.